ஆனா எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் லவ் பண்றீங்க, அதுல வந்து ரொம்ப அடி வாங்கிடுறீங்க. அதாவது இப்போ நீங்க கிரிக்கெட் ஒன்று விளையாடுறீங்க, உங்களுக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுல பண்ணும்போது நீங்க ஒரு அடி வாங்கிட்டீங்க. அதுக்காக நீங்க நெக்ஸ்ட் டைம் விளையாடும் போது ரொம்ப உங்களே பிடிச்சிட்டு இருப்பீங்களா? இல்ல, உங்களுக்கு மைண்ட்ல இருக்கும், ஓகே அடி வாங்கியாச்சும் பார்த்து விளையாடணும் அவ்வளோதானே தவிர்த்து ஒவ்வொரு மூவ்ல நீங்க கான்சியஸா இருப்பீங்களா? இல்ல. அப்படி இருந்துச்சுன்னா அது லவ்வே கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா நீங்க செகண்ட் கேம் ஆட முடியாது. அதே மாதிரி நீங்க செகண்ட் டைம் லவ்ல போனாலுமே you should be ready to get hurt. அந்த பர்சன் அதுக்கு வர்த்தியா அப்படிங்கிறது தான் தெரியணுமே தவிர்த்து, நீங்க ஒருத்தவங்களை லவ் பண்றீங்கன்னா you should be ready to hurt. ஏன்னா அவங்க வர்த்தா இருப்பாங்க.
உங்களுக்கு காதல் வந்ததா?
இருந்துச்சு சார். காலேஜில் இருந்துச்சு.
காலேஜ் அது வந்து இப்போ பிரேக்கப் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆமாம் சார். காலேஜ் முடிக்கும் போது என்னென்னா, இப்போ நான் IT field போயிட்டேன், அவங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் போயிட்டாங்க. ஸோ அப்படி போகும்போது அவங்க வீட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் நம்ம வந்து ஐடி, நான் எனக்கு ப்ரொஃபஷன் இது பண்ணணும், நான் டான்ஸரும் கூட, ஸோ பேஷன் எல்லாமே ஃபாலோ பண்ணணுன்னு இருந்தேன். நம்ம ஐடியாலஜிஸ் அவங்க வீட்டோட ஒத்து போல.